Hi hello welcome back to J T K Kitchen. Chicken எடுத்தால் ஒரு தடவை இந்த மாதிரி பூண்டு சிக்கன் வறுவல் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரசம் பருப்பு குழம்பு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக ஒரு அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு, ரெண்டு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா இடித்து அப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா நம்மளுக்கு சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நான் ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் பட்டை ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்திருக்கேன். பெரிய பல்லாரியாக இருந்தால் ஒரு பல்லாரி போதும், சின்ன பல்லாரிங்கிறனால நான் ரெண்டு பல்லாரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் சேர்த்தது ஃபே ஃப்ளேம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். அப்போ தான் சிக்கனில் இருக்க தண்ணிலாம் நல்லா வெளியே வந்து நல்லா குக் ஆகும். இப்போ எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு சிக்கனில் உள்ள தண்ணிலாம் நல்லா வெளியே வந்து குக் ஆகி இப்போ எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஓரளவு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு இந்த மாதிரி பூண்டு இந்த மாதிரி இடித்து அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு கூட நல்லா இந்த மாதிரி இடித்து ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லை மிக்சியில் கூட போட்டு கோர்ஸில் அரைச்சி இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அது கூடவே மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுறதுனால. சிக்கனில் உள்ள தண்ணிலாம் நல்லா போனதுக்கு அப்புறமா ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சி சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லைன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் வறுவல் வந்து நம்ம இரும்பு கடாயில் பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் சரி பார்த்து உங்களுக்கு தேவை தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இந்த மாதிரி தூவிக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவு முந்திரி பருப்பு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நெய் இதில் ஆட் பண்ணோம்னா நம்ம வாசமே நல்லா இருக்கும் சிக்கன் சாப்பிட்றப்போ. நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.